தொழுகைக்கு உடல், உடை, இடம் சுத்தமாக இருக்க வேண்டும். அவ்வாறு இல்லாத பட்சத்தில் தொழுகை சிஹத்தாக மாட்டாது, ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. எனவே எங்களுடைய இரத்தம் அல்லாத பிற மனிதருடைய இரத்தம் மற்றும் வாந்தி கொஞ்சமாக பட்டுவிட்டால் அதனை மன்னிக்கப்படும், அது நஜிஸ் என்று கணிக்கப்பட மாட்டாது. ஆனால் கூடுதலாக பட்டுவிட்டால் அது நஜிஸ், தொழுகை பாத்திலாகிவிடும், தொழுகை நிறைவேற மாட்டாது. வைன்கான மினல் முசல்லி உஃபியா அன் கலீலிஹி வ கசீரிஹி, அந்த தமு கைஹ் என்ற இரத்தமும் வாந்தியும் மினல் முசல்லி தொழுகையாளியிடத்தில் இருந்து உருவானால் அது கொஞ்சமாக இருந்தாலும் சரி அதிகமாக இருந்தாலும் சரி மன்னிக்கப்படும். அது தொழுகையாளியின் மூலமாக உருவானதின் காரணமாக மன்னிக்கப்படும். எனவே அவரிடத்தில் இருந்து வெளியாகக்கூடிய இரத்தம் அல்லது சலம் ஒரு கட்டி போன்றதனை கசக்கியதின் மூலமாக வெளியாக இருக்கலாம், மன்னிக்கப்படும். அல்லது அவருக்கு இரத்தம் குத்தி எடுக்கப்பட்டிருந்தது, ஹிஜாமா செய்யப்பட்டிருந்தது, அதில் இருந்து இரத்தம் வெளியான விட்ட போதிலும் சரிதான், வேறு விதமான முறையில் அவருக்கு இரத்தம் வெளியானாலும் கூட தொழக்கூடியவர் தன்னிடத்திலே இருந்து அது வெளியானதின் காரணமாக மன்னிக்கப்படும். அடுத்து மா உல் குரோஹி வன் நஃபாதாத்தி இன்கான லஹு ராய்ஹத்துன் கரீஹத்துன் ஃபஹுவ நஜிசுன். உடம்பிலுள்ள காயங்கள், பொக்கலங்கள் இவைகளுக்கு ஒரு துர்வாடை இருக்கும் என்றிருந்தால் இது உடைந்து விடுவதின் மூலமாக அல்லது கசக்கி விடுவதின் மூலமாக அல்லது உடம்பிலே ஆடைகளை பட்டுவிடுறதின் மூலமாக ஒரு துர்வாடை உருவாகும் என்றால் அது நஜிஸ் என்று தான் கணிக்கப்படும். அவ்வாறு துர்வாடை ஒன்று வெளியாக விட்டால் அதுவும் மன்னிக்கப்படும், பிரச்சனை கிடையாது, நஜிஸ் என்று கருதப்பட மாட்டாது. இன்னும் ஒரு மஸ்அலா தான் வலவ் சல்லா பி நஜாசத்தின் ஜஹிலஹா, நஜிஸ் ஒன்று உடம்பிலேயோ ஆடையிலேயோ இடத்திலேயோ இருக்கிறது என்று அறியாது தொழுதார். தொழுது முடிஞ்சதன் பின்னால தான் அதனை கண்டு கொள்கின்றார் என்றால் தொழுகை பாத்திலாகிவிடும். அல்லது நஜிஸ் இருக்கிறது என்று அறிந்து கொண்டார் என்றாலும் மறந்துவிட்டார், அந்த ஆடையுடன் அல்லது உடம்புல பட்டு இருப்பதுடனே அல்லது அந்த இடத்தில் இருப்பதுடனே மறந்து தொழுதுவிட்டு பிறகு ஞாபகத்தில் வந்தது, அந்த நேரமும் தொழுகை பாத்திலாகிவிடும், அது நஜிஸ் என்றே கருதப்படும். அல்லது தொழுது கொண்டு இருக்கும் பொழுது அவருக்கு ஞாபகத்தில் வந்துவிட்டாலும் தொழுகை பாத்திலாகிவிடும். அறவே அவருக்கு ஞாபகத்தில் வரவே இல்லை என்றால் தொழுகை பாத்திலாக மாட்டாது, அது அவருக்கு மன்னிக்கப்பட்டுவிடும். நீங்கள் பாதையிலே நடந்து வருகின்றீர்கள், பாதை மழையின் காரணமாகவோ அல்லது வேறு ஏதேனின் காரணமாகவோ ஈரமாகி இருக்கிறது. இந்த சந்தர்ப்பத்தில் வீதியில் இருக்கும் மண் நம்முடைய ஆடையிலே துளிகளாக பட்டு விடுகின்றது அல்லது மேனியிலே தொட்டு விடுகின்றது, நாம் அணிந்த பாதையின் ஊடாக தெரித்து விடுகின்றது. இப்பொழுது பாதையிலே நஜீஸ் இருக்கிறது என்று உறுதி கொண்டு விட்டால் அவைகள் நஜீஸாகவே கருதப்படும். அந்த ஆடையினால் தொழ முடியாது. உடம்புல பட்டதனை சுத்தம் செய்யும் வரைக்கும் தொழ முடியாது. அவ்வாறு நஜீஸ் இல்லை என்று ஒரு உறுதி வந்துவிட்டால் அந்த படக்கூடிய சேர் போன்றவைகள், சகதி போன்றவைகளையும் மன்னிக்கப்படும்.